ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய வைத்தியர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். நம்ம வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்கள், சித்த மருத்துவ ஆர்வலர்கள் அனைவருக்கும் எமது ஆத்ம வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது மகா தாது விருத்தி லேகியம். ஒரு 3 மாதமாக தீர்ந்துருச்சு. 3 மாதமாக நம்மகிட்ட இல்லை. எல்லோரும் கேட்டுகிட்டு இருந்தீங்க, அதனால் இப்போ திரும்ப போட்டிருக்கேன். குறைஞ்ச அளவில் தான் இது போட முடியும், நிறையா போட முடியாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க, இதுக்கு முன்னாடி கேட்டுகிட்டே இருந்தவங்க உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. தீர்ந்துருச்சுன்னா மறுபடியும் எப்போ போடுறோமோ தெரியாது. ஏன்னா பெரிய மருந்துகள், பெரிய நோயாளிகள், அவங்கள பார்க்கவே நேரம் சரியாக இருக்குது. தாது விருத்திக்குன்னு லேகியம் மாத்திரைகள் செய்கிறதுக்கான நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. எப்பயோ ஒரு முறை தான் செய்யறதுக்கு நேரம் கிடைக்கிது. அதனால் இப்போ செஞ்சுருக்கோம். தேவையானவங்க வாங்கிக்கலாம். அரை கிலோ, கால் கிலோ 2 டப்பாவும் போட்டிருக்கோம். ஏற்கனவே ஆர்டர் பண்ணவங்க, கேட்டுகிட்டே இருந்தவங்க இந்த வீடியோ பார்த்தா உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இதனுடைய பலன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இது எதுக்கெல்லாம் கேட்குது அப்படின்னு. அந்த தாது விருத்தி, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, இப்படி பல பிரச்சனை, குழந்தையின்மை, கவுண்டிங் கம்மியாக இருக்குது, அதே போல் உயிர் அணுக்கள் வந்து அதிகரிக்கணும், இப்படி நிறையா கேட்டுட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முதுகு தண்டுவடம், L4 L5, disc bulge, நரம்பு பிதுக்கல், இப்படி நிறையா பிரச்சனை முதுகு தண்டில் வர்றது, அதுக்கு வந்து இந்த லேகியம் சிறப்பாக கேட்கும். இந்த லேகியத்துக்கு கூட வந்து மகா தாது விருத்தி லிங்க செந்தூரம் எடுத்துக்கணும். அதே போல் தாது விருத்தி லிங்க செந்தூரமும் வெண்குண்டு மணி பாசான குளித்தைலமும் எடுத்துக்கணும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் கொடுத்து பல பேருக்கு குணமாக்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நம்ம சித்த மருத்துவர்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன், ஆர்வலர்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். ஒரு ரகசியம் நம்ம கூட நம்மளே வச்சிட்டோம்னா அது நம்மோடையே அழிஞ்சு போயிடும், அது மற்றவங்களுக்கு தெரியாமல் போயிடும். இன்றைக்கி முதுகுத்தண்டு வலியில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த 3 மருந்தும் கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக கேட்கும். வெட்டவாய் செந்தூரம் வந்து அதிக பேதியை 6-7 முறை பேதியை உண்டாக்கி அந்த பிரச்சனையை தீர்க்கும். அதே மாதிரி வாயுகளையும் நீர் மட்டும் எடுத்து விடும். அவங்களுக்கு வந்து அந்த பல்ஜி ஆகிறது, பிதுக்கெல்லாம் வந்து சரி பண்ணுறது கொஞ்சம் வெட்டவாய் செந்தூரம் சிரமம். கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், திரும்பியும் அந்த வலி வரும். அப்போ வந்து இந்த மாதிரி லேகியம் செந்தூரம் வெண்குண்டு மணி குளித்தைலம் எடுக்கும் போது ரொம்ப நாள் முடியாமல், அதாவது ஒரு 10 வருஷம் முடியாமல் இருந்தவங்களை கூட நம்ம ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த 3 பெரும் மருந்துகளும் முதுகு தண்டு வலிக்கும் ஆண்மை குறைவுக்கும் ரொம்ப சிறப்பாக கேட்கும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். தேவையானவங்க உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நான் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன், சாரி. வாட்ஸ்அப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே உங்களுக்கு நான் பதில் கொடுப்பேன். நிறைய ஃபோன்லேயே கேள்வி கேட்கும் போது நிறைய பேருக்கு நம்மளால் பேச முடியல, மருந்துகள் செய்ய முடியல. அதனால் உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் பண்ணாலே போதுமானது. அரை கிலோ கால் கிலோ வேணும் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டா போதும். நான் உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா நான் வந்து அதுக்கு அனுப்பிடுவேன். உங்களுடைய கேள்விகளுக்கான பதிலும் வாட்ஸ்அப்லேயே நான் அனுப்பிடுவேன். இதோடைய மற்ற பலன்களை நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுக்குறேன், படிச்சுக்கங்க. அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. நம சிவாய்.